மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழில் முதல் பாடலாக அமைஞ்சிருக்கிறது தண்டி அலங்காரம். இதனுடைய ஆசிரியர் தண்டி. இந்த பாடல் கதிரவனுக்கும் தமிழுக்கும் இருக்கிற ஒற்றுமையை கூறக்கூடிய ஒரு பாடல். அதே நேரத்தில் வேற்றுமையை காட்டி தமிழ்தான் உயர்ந்தது என்று கூறக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடலை பாடல் வடிவில் பாடியிருக்கோம், கேட்டு மகிழுங்க.
அருமையான ஒரு பாடல். இந்த பாடலுக்கு ஒரு அருமையான ஒரு ராகமும் வச்சிருக்கோம். பாடுறேன், நீங்களும் கேட்டுக்கோங்க. கூட சேர்ந்து பாடுறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களிடை வந்து உயர்ந்தோர் தோழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ், தன்னேரில்லாத தமிழ். இன்னொரு தடவை பாடுறேன். உங்களிடை வந்து உயர்ந்தோர் தோழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ், தன்னேரில்லாத தமிழ்.
இந்த பாடலுக்கான காணொளி முழு விளக்கத்தோடு முதல் கமெண்டில் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த முதல் கமெண்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கான முழு விளக்கத்தை உங்களால் பார்க்க முடியும். நன்றி.